அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது இடைவிடாமல் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மன சஞ்சலங்கள், தொடர் பிரச்சனைகள், இதுல இருந்து விடுபடக்கூடிய ஒரு பசு தரிசன முறையை நம்ம பார்க்க போறோம். நம்ம தினமும் பசுமாட்டை பார்த்துட்டு வரனால நமக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருந்து நமக்கு விடிவு காலம் கிடைக்கும். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு அகத்திக்கீரை நம்ம பசு கொடுத்துட்டு அதை தொட்டு கும்பிட்டால் நம்மளுடைய வீட்டுல லட்சுமி கடாட்சம் பெருக ஆரம்பிக்கும். நம்மளோட பாவங்கள் குறையிறது மட்டும் இல்லாமல் நம்மளை பிடிச்சிருந்த தீய சக்திகள், பீடைகள் எல்லாமே நம்மளை விட்டு விலகி போயிடும். பசுமாட்டை நம்ம வணங்கும் போது நம்ம சர்வ விருப்பங்களையும் நிறைவேற்றி தருபவள், சர்வ தீர்த்தங்களில் நீராடிய புண்ணியத்தை தருபவள், பரிசுத்தத்தை அளிக்கக்கூடியவளும் காம தேனுவின் திருஷ்டியுடைய அம்மா கோமாதாவே உனக்கு நமஸ்காரம் அப்படி நம்ம மனசுல சொல்லிட்டு வணங்கணும். நம்ம வணங்கிட்டு அடுத்தது உங்களுக்கு ஒரு ஸ்லோகம் ஒண்ணு கொடுத்துருக்கோம். அந்த ஸ்லோகத்தை நீங்க பசுவை பார்க்கும்போது மனசுக்குள்ள 3 தடவை சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாவே போதுமானது. நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மிக்க நன்றி.